இந்த காலத்தில் உள்ள எஃபி, இன்ஸ்டாகிராம், யூடியூப் இல்லாத சமயத்தில் விளம்பரங்களை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்த காலம் தான் நைன்டிஸ் காலம். அப்படி நமக்கு ஃபேவரட்டாக இருக்கிற நைன்டிஸ் விளம்பரங்களை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அரசன் சோப்பு விளம்பரம், அதில் வந்த பாட்டுனாலேயே பெரிய ஹிட் ஆச்சு. வைப்னா என்னன்னு தெரியாத காலகட்டத்திலேயே இந்த சாங்கை கேட்டு வைப் பண்ணிட்டு இருந்திருப்போம்.
அரசன் சோப் ரொம்ப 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 நல்ல சோப்.
ஆதி காலத்துல மனுஷன் குரங்குல இருந்து எப்படி வந்தாங்கிற கான்செப்டை மென்டோஸ் விளம்பரத்துக்கு ரொம்பவே கிரியேட்டிவா உருவாக்கி இருப்பாங்க. அதுலயும் அதுல வர ஹம்மிங் சவுண்டு மனசுல நீங்க இடம் பெற்றுச்சு.
मेंटोस, दिमाग की बत्ती जला दे।
ஜெம்ஸ் முட்டாய்க்கு பண்ண எத்தனையோ விளம்பரங்களுக்கு மத்தியில இந்த விளம்பரத்தை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. சென்டர் ஃப்ரூட் விளம்பரம்னாலே பார்க்காம இருக்க முடியாதுங்கிற மாதிரி அவங்களோட ஒவ்வொரு விளம்பரமும் காமெடியாக கிரியேட் பண்ணியிருப்பாங்க. அதுலேயும் இந்த மெனு சொல்கிற விளம்பரம் இருக்கே, எல்லாத்துக்கும் ஃபேவரட்டான ஒன்று.
இட்லி, வடை, போண்டா, உப்புமா, அப்பம், சேவை, பொங்கல், பூரி, தோசை, மசாலா தோசை, ஆனியன் ரோஸ்ட், நெய் ரோஸ்ட், ரசம்.
சென்டர் ஃப்ரூட் நாக்கை நாட்டியமாட செய்யும்.
ஒரு வித்தியாசமான கான்செப்டோட ஆல்பென்லீபே முட்டாய்க்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை உருவாக்கியிருப்பாங்க.
ओए डार्लिंग डार्लिंग डार्लिंग, लचक चलना डार्लिंग, लचक चलना डार्लिंग, जूडो कराटे की फाइटिंग।
கிட்கேட்டோட இந்த பழைய விளம்பரத்தை யாராலையுமே மறந்திருக்க முடியாது. அதுலேயும் இந்த அனிலோட பெர்ஃபார்மன்ஸ் இருக்கே.
I love you, I love you, I love you. KitKat break பண்ணிட்டா.
ஓல்ட் is கோல்டுன்னு சொல்கிற அளவுக்கு அப்போ இருந்து இப்போ வரைய ட்ரெண்டிங்கில் இருக்கிற நிஜாம் பாக்கு ஆடு.
அன்றும் இன்றும் என்றும் தரமே நிஜாம் பாக்கு.
இந்த மாதிரி ஒரு விளம்பரத்தை யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு கிரியேட்டிவான ஐடியாவில் டாடா குளூக்கோ கூல் ட்ரிங்க்ஸ்க்கு பண்ணியிருப்பாங்க.
கேஸ் விடாதீங்க பாஸ்,
இது சாதாரண ட்ரிங்க் இல்ல, புது டாடா குளுக்கோ பிளஸ் கண்ணு, ட்ரை பண்ணு.
அரசன் சோப்பு விளம்பரத்துக்கு அப்புறமா பிடிச்ச சாங்குனா அது பொன்வண்டு சோப்பு விளம்பரத்துக்கு போட்ட சாங்கு தான்.
வெள்ளை வெள்ளை அழகு,
இந்த வெள்ளை கொள்ளை அழகு,
பொன் வண்டை போல் வருமா,
பொன்வண்டு ஆக்ஷன் சோப்,
பொன் வண்டை போல் வருமா.
Wonder Cake இப்போ வரைய ஃபேமஸாக இருக்கிற மாதிரி அதோட விளம்பரம் அப்போ ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது.
Vanilla and strawberry Milka Wonder Cake.
இப்போ கூட யாராச்சும் வெள்ளிக்கிழமைன்னு சொன்னால் இந்த சாங் ஞாபகம் வர அளவுக்கு இந்த அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம எல்லார் மனசுலையும் பதிஞ்சிருச்சு.
வெள்ளிக்கிழமை மங்களம் தங்க உள்ளம் மகிழ நீராடு.
வெள்ளிக்கிழமையின் இனிய துவக்கம்.
வாஷிங் பவுடர் நிர்மா விளம்பரத்தில் வந்த இந்த சாங் நைன்டிஸ் கிட்ஸோட பல பேர் மனசுல பதிஞ்சிருந்தது.
Washing powder Nirma, washing powder Nirma, दूध सी सफेदी निरमा से आई।
இந்த டியூனுக்கு ஓன் லிரிக்ஸ்லாம் போட்டு பாடிட்டு இருந்தாங்க. பிக் பாஸ்ல ஃபேமஸான ஷெரின் நைன்டிஸ்ல மின்டோ ஃப்ரெஷ் விளம்பரத்தில் நடிச்சிருக்காங்க.
அடுத்தது என்ன துடிச்சது மஜ்னு மண்டை சுவைத்தான் மின்டோ பிரஸ். மறுபடியும் லைலா ஃபுல் இம்ப்ரெஸ். அதுக்கப்புறமா ஒண்ணும் செய்யல பாவம், எல்லாம் தான் மின்டோ பிரஸ் மாயம்.
ஏய், லைலா பண்ணுமா இம்ப்ரெஸ், மிஸ்டர் மஜ்னு சாப்பிடு மின்டோ ஃப்ரெஷ்.
Fevikwik நம்ம மனசுல இடம் பிடிச்சதுக்கு காரணமே அவங்களோட யூனிக்கான விளம்பரங்கள் தான்.
चुटकी में चिपकाए Fevikwik.
அதுலேயும் இந்த விளம்பரம் ஒரு தேசிய ஒற்றுமையோட சொல்லியிருப்பாங்க. அப்போ வந்த டாடா வாட்சோட விளம்பரத்துக்கு தனி கிரேஸே இருக்கு. எமோஷன்ஸோட வர்ற அந்த மியூசிக் வேற லெவலில் பண்ணியிருப்பாங்க. நைன்டிஸ் கிட்ஸோட ஃபேவரட்டான சாக்லேட் ஆசை சாக்லேட்னு சொல்லுவாங்க. அதோட விளம்பரத்துக்கு சின்ன சின்ன ஆசை சாங்கோட லிரிக்ஸை மாற்றி போட்டிருப்பாங்க. அது நம்ம மனசுல இன்ன வரையும் நீங்காத இடத்த பிடிச்சிருக்கு. Vicco டர்மரிக் பல்பொடிக்கு போட்ட இந்த விளம்பரத்தோட சாங் பல பேர் மனசுல பதிஞ்சிருக்கு.
Vicco वज्रदंती सारी दुनिया के दांत मजबूत करे। हाँ।
நைன்டிஸ்ல எந்த ஒரு வீட்டில் குழந்தை அழுதாலும் இந்த டைலாக் தான் முதல்ல வரும்.
Woodwards குடு, நீ குழந்தையா இருக்கிறச்ச நான் தான்.
அந்த அளவுக்கு ஃபேமஸாக இருந்த இந்த விளம்பரம் விவேக் கூட ஒரு படத்தில் இந்த டைலாக்கை சொல்லியிருப்பாரு. அந்த படம் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்க. நைன்டிஸ்ல அவிட்டா மசாலான்னு ஒன்று ஃபேமஸாக இருந்துச்சு. அதோட விளம்பரத்தோட சாங்கும் ரொம்பவே ஃபேமஸாக இருந்தது.
நரம்புகளை சிலிர்க்க வைக்கும் சுவை.
சென்னை சில்க்ஸுக்கு பறவை முடியுமா பாடி கொடுத்த இந்த விளம்பரம் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒன்றுன்னே சொல்லலாம்.
அடியிலே அடியில அடிக்குதம்மா அதிர்ஷ்ட காத்து. டங்கு டக்கா டங்கு டக்கா டங்கு டக்கா டோய்.
ஒரு சிமெண்டோட விளம்பரம் சின்ன குழந்தைங்க வரையும் ரீச் ஆயிருந்துச்சுன்னா அதுக்கு காரணம் வஜ்ரம் சிமெண்ட் தான்.
லிரில் சோப்புக்கு இப்போ வரைய விளம்பரம் வந்துகிட்டு இருந்தாலும் ஆரம்பத்தில் அது போட்ட விளம்பரத்துக்கு பெரிய வரவேற்பு இருந்ததுனால அதே மாதிரியான விளம்பரமே இப்போ வரைய உருவாக்கிட்டு வராங்க.
Come alive with Liril Freshness. Fresh is back.
Nineties கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச விஷயம் பபிள் கம்ல முட்டை விடுறது. அந்த கான்செப்டையே பிக் பபுள்ங்கிற ஸ்விங் வருஷமா ஒரே விலையில விற்கிற பூமர் பபிள் கமுக்கு போட்ட இந்த விளம்பரம் நைன்டிஸ் கிட்ஸ் மத்தியில ரொம்பவே பெரிய வரவேற்பை வாங்குச்சு. சிம்பிளா இருந்தாலும் இன்ன வரையும் மனசுல நிக்கிற Gopal Palpodi விளம்பரம்.
ஆனா அறுபது வருஷமா தரத்திலையும் விற்பனையிலையும் நம்பர் ஒன்னா இருப்பது Gopal Palpodi மட்டும்தாங்க.
Gopal Palpodi.
நைன்டிஸ் கிட்ஸோட கற்பனைகள் கொஞ்சம் ஃபேண்டசியா இருக்குங்கிறனாலேயே அதுக்கு ஏத்த மாதிரியே Sundrop ஆயில் விளம்பரத்தை உருவாக்கியிருப்பாங்க.
Superlite.
Centre ஷாக்குன்னு இந்த புளிப்பு மிட்டாய்க்கு போட்ட இந்த ஆடு ரொம்பவே எப்பிக்கான முறையில் இருக்கும்.
नया सेंटर शॉक च्युइंगम हिला के रख दे।
நைன்டிஸ் கிட்ஸில் பல பேர் மனசில் ஓடிக்கிட்டு இருந்த ஒரே கேள்வி இதாக தான் இருந்திருக்கும். ப்ராடக்ட் ரீச் அதிகமாக இருக்கணும்னு இந்த மாதிரி சஸ்பென்ஸ் ஆடு கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாங்க.
கத்துக்கிற வயசுல கத்து கொடுக்கறானே.
என்ன கேட்டீங்க?
Arjun Amma Yaaru?
Arjun Amma Yaaru விரைவில்.
குங்குமத்துக்கு இப்பெல்லாம் அட்வர்டைஸ்மெண்ட் வர்றதில்லை. ஆனால் முன்ன வந்த இந்த விளம்பரம் எல்லார் மனசுல இடம் பிடிச்ச ஒன்றுன்னு சொல்லலாம்.
குங்குமம் வந்தாச்சா? என்ன ஆச்சு?
குங்குமம் படிக்காம மனசு துடிக்கிற துடிப்பு இருக்கே. குங்குமம் பார்க்க
ஒரு காருக்கு யாரும் இப்படி ஒரு விளம்பரம் பண்ணியிருக்க மாட்டாங்க. இந்த விளம்பரத்தோட சேர்த்து டெஸ்டட் ஃபார் பேட் பாய்ஸ்ங்கிற டைட்டிலும் ஃபேமஸ் ஆச்சு.
The new five hundred S. Tested for bad boys.
இதுல உங்களோட ஃபேவரட் எதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இதுல நான் எது விட்டிருந்தாலும் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல கொண்டு வரேன். திரும்ப அடுத்த வீடியோல பார்க்கலாம்.
சந்தோஷமாக வீட்டுக்கு செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
Kiss me. Close your eyes and miss me. Close your eyes and kiss me. I can read your lips on your fingertips. I can feel your smile come on my lips and happiness in your eyes. Mm, kiss me. Close your eyes, miss me.